முன்னைய ஜனாதிபதிகளைப் போல் நான் இல்லை, நாட்டை முன்னேற்றுவது மட்டுமே நோக்கம். anura வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். 5 கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட அதிசொகுசு வாகனம் ஆற்றில் பாய்ந்து விபத்து. துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த இளம் சகோதரர்கள். நடந்தது என்ன? எனது உயிரை பாதுகாக்க வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்யுங்கள். தாய் சிசு மரண விவகாரத்தால் சிக்கலில் மன்னார் தலைமை வைத்தியர். யாழ் கச்சேரி நல்லூர் வீதிக்கு பட்டப்பகலில் வந்து சேர்ந்த பாரிய முதலை பரபரப்பு சம்பவம். தான் வணங்கும் தெய்வம் பிரபாகரன் என கூறிய விவகாரம். archuna வுக்கு எதிராக CIDயில் முறைப்பாடு. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைதாகலாம் என தகவல். மஹிந்தவின் அதிரடி நடவடிக்கை மீள் திருத்தப்படுகின்றது பெரமுன. மஹிந்தவின் இறுதி காலத்தில் வந்த சோதனை. யாழில் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் கோடிக்கணக்கில் கொள்ளை, போலீசார் நடவடிக்கை. தாய் சேய் இறப்பு தொடர்பில் மன்னார் பொது வைத்தியசாலை வெளியிட்டுள்ள அறிக்கை. இராணுவத்தினர் வெளியேறிய காணியில் வளங்கள் அழிப்பு. விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட இயற்கைக்கு வந்த நிலை. kuliyapittiya ஹெட்டிபொல வீதியில் கம்பரப்புல பாலத்துக்கு அருகாமையில் ஜீப் வண்டியொன்று வீதியை விட்டு விலகி புஷ் கமுவ ஓயாவில் பாய்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. kuliyapittiya வில் இருந்து கெட்டிப்போல நோக்கி பயணித்த ஜீப் வண்டியொன்று இவ்வாறு விபத்துக்குள்ளானது. கிரேன் உதவியுடன் நீரில் மூழ்கிய ஜீப் மீட்கப்பட்டதுடன் உள்ளே சிக்கியிருந்த இருவர் குளியாப்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 27 வயதுடைய குருநாகல் பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் சாலையின் வளைவு பகுதியில் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ஓடையில் விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலங்கள் kuliyapittiya ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை kuliyapittiya போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகள் போன்று அதிகாரிகளை அச்சுறுத்தும் நோக்கமோ ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் அவர்களை பொறுப்பு கூற வைப்பதிலோ தமக்கு விருப்பமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். மாற்றத்துக்கான புதிய அணுகுமுறை சுய ஒழுக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை வளர்ப்பதை உள்ளடக்கியது என்று அவர் வலியுறுத்தினார். தற்போதைய அரசாங்கம் அண்மைய ஆணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய தவறினால் அது சுபீட்சமான எதிர்காலத்தில் குடிமக்களின் நம்பிக்கையை இழக்க செய்யும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். எனவே மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றும் அரசை கட்டி எழுப்புவதற்கு அரசு அதிகாரிகள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் அமைச்சராக உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அதன் பணியாளர்கள் மத்தியில் உரையாற்றிய பொழுதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்கென அனுமதிக்கப்பட்ட இளம் தாய் மற்றும் சிசு உயிரிழந்ததை தொடர்ந்து பதற்றம் அதிகரித்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த மாவட்டத்தின் வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா இடமாற்றம் கோரி கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா இந்த கடிதத்தை கையளித்துள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற துரதிர்ஷ்டவசமான சம்பவத்தை தொடர்ந்து ஒரு குழுவினர் பிரசவ அறையில் நுழைந்து அங்கிருந்த பொருட்களை உடைத்து சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தியதாக அவர் தெரிவித்தார். நிலைமையை சமாளிக்க போலீசாரை நாடிய போதும் தனிப்பட்ட முறையில் தன்னை குறிவைத்து தாக்கியதாகவும் தன்னை கொலையாளி என அழைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். தனக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் சில தரப்பினர் தன்னை அச்சுறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். ஆகவே தனக்கு இடமாற்றம் வேண்டும் என கூறி வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா இவ்வாறு கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் கோவிலுக்கு அண்மையில் 8 அடி நீளமான முதலை ஒன்று பிடிபட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று கச்சேரி நல்லூர் வீதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றின் முன்பாக முதலை உயிருடன் இருப்பதை அவதானித்த அந்த பகுதி மக்கள் வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு அறிவித்தனர். இந்நிலையில் அப்பகுதிக்கு விரைந்த வனஜீவராசிகள் உத்தியோகத்தர்களால் முதலை உயிருடன் பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிலவி வரும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக அருகிலுள்ள நீர்நிலைகளில் இருந்து குறித்த முதலை ஊருக்குள் வந்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஃபேஸ்புக் நேரலையில் வந்த பாராளுமன்ற உறுப்பினர் archuna தான் வணங்கும் தெய்வம் பிரபாகரன் என்று கூறிய விவகாரம் தொடர்பில் வைத்தியர் archuna வுக்கு எதிராக CID முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தான் வணங்கும் தெய்வம் பிரபாகரன் என பயங்கரவாத தலைவர் தொடர்பில் கருத்து வெளியிட்டு அவர் தேசத்துரோக குற்றம் இழைத்துள்ளதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 25, 26, 27 ஆகிய தினங்களில் நடைபெறவுள்ள செயலமர்வில் புதிய எம்பிக்களின் சிறப்புரிமைகள் குறித்து நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் தெரிவிக்க உள்ளது. இதுவரை பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கி வழங்கப்பட்டு வந்த நிலையில் அந்த வசதியை நீக்குவது தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் 2 போலீஸ் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இதுவும் பெருமளவில் நீக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் நீக்கப்படவுள்ளதாகவும் தெரிய வருகிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை மீளாய்வு செய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கை அரசியலில் புதிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தும் முயற்சியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்றத்துக்குள் புதிய கூட்டணியொன்றை உருவாக்கும் முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற குழுவினரை மீண்டும் இணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து தற்போது நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள 3 உறுப்பினர்களும் அந்த கட்சியில் இருந்து விலகி ஏனைய கட்சிகளில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவான உறுப்பினர்களும் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களையும் இந்த குழுவில் சேர்ப்பது குறித்து கட்சி கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினராக நாடாளுமன்றத்தில் செயற்பட உள்ளதாக பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த உறுப்பினர்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதற்கு போதிய அளவு உறுப்பினர்கள் இருப்பதால் அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க எதிர்பார்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டில் 1,40,00,000 ரூபாய் பெறுமதியான நகை மற்றும் பணம் பொருட்களை கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கிளிநொச்சியில் பதுங்கியிருந்த ஒருவரும் குறித்த வீட்டில் பணியாற்றிய பணிப்பெண்ணுமே யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெண் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் இல்லாத சமயத்தில் 40 பவுன் நகைகள் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டதாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இதன்படி இந்த நிலையில் யாழ்ப்பாண உதவி போலீஸ் அத்தியட்சகர் MS யருசின் வழிகாட்டலில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி சமன் பிரேமதிலக தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட விசாரணையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி இல்லாத நேரம் தொடர்பில் பிரதான சந்தேக நபருக்கு வீட்டு பணிப்பெண் வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த களவு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். தாய்சேய் இறப்புக்கான காரணங்கள் நடுநிலையாக ஆராயப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலையில் ஏற்பட்ட அவசர நிலை குறித்து மன்னார் வைத்தியசாலையின் பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், துணை மருத்துவ உத்தியோகத்தர்கள், தாதிய உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், சுகாதார ஊழியர்கள், நோயாளர் காவு வண்டி சாரதிகள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் ஆகியோர் இணைந்து நேற்றைய தினம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், இவ்வாறான கவலைக்கிடமான சம்பவங்களின் விளைவாக வைத்தியசாலையின் ஒட்டுமொத்த ஊழியர்களும் மனமுடைந்து செயலற்று போயிருக்கிறோம். நீங்கள் அறிந்தது போல வைத்திய சேவையை தரும் சேவையாளர்கள் சமப்பட்ட மனநிலையில் இருக்க வேண்டும் என்பது நியதி. அவ்வாறு இல்லாவிட்டால் சேவை தளத்தில் உறுதி இருக்காது. தற்சமயம் மேற்கண்ட சம்பவங்களால் ஒரு வினைத்திறனான சேவை அல்லது மேலும் தரத்தை மேம்படுத்த முடியாத மனச்சுமையான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தென்பகுதியிலிருந்து கடமைக்கு வரும் வைத்தியர்கள், தாதியர்கள் தங்களின் பாதுகாப்பின்மையை உணர்கிறார்கள். இந்நிலைமை பொருத்தமற்ற விளைவுகளை ஏற்படுத்தலாம். இந்த நிலை மாறி இவ்வாறான ஏற்றுக்கொள்ள முடியாத நடவடிக்கைகளை விடுத்து எங்களை நாங்களே ஆசுவாசப்படுத்தி சேவையை தொடர மன்னார் மாவட்ட மக்களாகிய உங்கள் பங்களிப்பை எதிர்பார்த்தபடி நம்பிக்கையுடன் இருக்கிறோம். தாய்சேய் இறப்புக்கான காரணங்கள் நடுநிலையாக ஆராயப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அதற்குரிய முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட மன்னாக்கண்டல் வசந்தபுரம் கிராமத்தில் நிலை கொண்ட இராணுவத்தினர் காணியினை விட்டு வெளியேறிய பின்னர் அங்குள்ள தேக்கு மரங்கள் சிலரால் அறுக்கப்பட்டு ஏற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வசந்தபுரம் கிராமத்தில் விடுதலை புலிகளின் வனவள திணைக்களத்தினர் பண்ணையாக காணப்பட்ட 20 ஏக்கர் காணியில் 2009ஆம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் இராணுவத்தினர் முகாம் அமைத்து வசித்து வந்தனர். இந்நிலையில் 14 ஆண்டுகளின் பின்னர் இராணுவத்தினர் வெளியேறியுள்ளனர். குறித்த காணியில் பயன் தரும் மரங்கள் அதிகளவில் காணப்படும் நிலையில் தற்போது 25 வரையான தேக்கு மரங்கள் அறுக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் ஏற்றப்பட்டுள்ளன. எனினும் இந்நடவடிக்கை தொடர்பில் சம்பந்தப்பட்ட திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் இது குறித்து பிரதேசவாசிகளிடம் வினவிய போது இவ்வாறு சட்டவிரோதமான மரம் ஏற்றுபவர்கள் தொடர்பில் போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட திணைக்களர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். முன்னைய ஜனாதிபதிகளைப் போல் நான் இல்லை, நாட்டை முன்னேற்றுவது மட்டுமே நோக்கம், anura வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். 5 கோடி ரூபாய் பெறுமதி கொண்ட அதிசொகுசு வாகனம் ஆற்றில் பாய்ந்து விபத்து, துரதிர்ஷ்டவசமாக உயிரிழந்த இளம் சகோதரர்கள். நடந்தது என்ன? எனது உயிரை பாதுகாக்க வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்யுங்கள். தாய் சிசு மரண விவகாரத்தால் சிக்கலில் மன்னார் தலைமை வைத்தியர். யாழ் கச்சேரி நல்லூர் வீதிக்கு பட்டப்பகலில் வந்து சேர்ந்த பாரிய முதலை, பரபரப்பு சம்பவம். தான் வணங்கும் தெய்வம் பிரபாகரன் என கூறிய விவகாரம். archuna வுக்கு எதிராக CIDயில் முறைப்பாடு. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் கைதாகலாம் என தகவல். மஹிந்தவின் அதிரடி நடவடிக்கை மீள் திருத்தப்படுகின்றது பெரமுன. மஹிந்தவின் இறுதி காலத்தில் வந்த சோதனை. யாழில் சட்டத்தரணி ஒருவர் வீட்டில் கோடிக்கணக்கில் கொள்ளை, போலீசார் நடவடிக்கை. தாய் சேய் இறப்பு தொடர்பில் மன்னார் பொது வைத்தியசாலை வெளியிட்டுள்ள அறிக்கை. இராணுவத்தினர் வெளியேறிய காணியில் வளங்கள் அளிப்பு, விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட இயற்கைக்கு வந்த நிலை.